எல்லாம் வல்ல சித்தர் துணை, அவனருளாலே அவன்தாள் வணங்கி. Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல 64 சிவமூர்த்திகள்ல கஜாந்திக மூர்த்தி தத்துவத்தை பத்தி தான் பார்க்க போறோம். சூரபத்மனோட தொல்லைகளை பொறுக்க முடியாத இந்திரன் தன் மனைவி இந்திராணியை கூப்பிட்டுக்கிட்டு சீர்காழியில மறைஞ்சு வாழ்றாரு. தேவர்கள் சூரபத்மனோட கொடுமையை தாங்க முடியாம சீர்காழியில மறைஞ்சு வாழ்ற இந்திரனை பார்த்து அவர்கிட்ட சொல்லி அவரையும் கூப்பிட்டுக்கிட்டு திருக்கைலாயம் போறாங்க. அப்போ இந்திரன் அவரோட மனைவியான இந்திராணிய ஐயப்பனோட பாதுகாப்புல விட்டுட்டு போறாரு. அப்போ தேவர்களால சிவபெருமான பார்க்க முடியல. ஏன்னா சிவபெருமான் அப்போ சனகாதி முனிவர்களுக்கு உபதேசம் செஞ்சுட்டு இருந்தாரு. இறைவனின் அழைப்பு எப்ப வரும் அப்படின்னு கைலாயத்திலேயே காத்துட்டு இருக்காங்க. அப்போ சீர்காழியில் இருந்த இந்திராணிக்கு ஒரு ஆபத்து வருது. என்ன அப்படின்னா, சூரபத்மனின் தங்கையான அசுமுகையும் அவளோட தோழியான துன்முகியும் சேர்ந்து இந்திரனின் மனைவி கிட்ட போய், இந்திரன் உன்னை விட்டுட்டு போயிட்டான், இனி திரும்பி வரமாட்டான், அதனால நீ எங்க அண்ணனான சூரபத்மனை திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு மறுத்த இந்திராணிய ரெண்டு பேரும் இழுத்துட்டு போறாங்க. இத பார்த்த ஐயப்பன் அவங்க கூட கடுமையா சண்டை போடுறாரு. அப்போ அசமுகி இந்திராணி கைய பிடிச்சு இழுத்து வான்வழியா பறக்க தொடங்குறா. உடனே ஐயப்பன் அசமுகி கைய வெட்டிடுறாரு. உடனே அசமுகி நடந்ததையெல்லாம் அவனோட மகன் கிட்ட சொல்றா. உடனே அசமுகியோட மகனான பானுகோபன் சண்டைக்கு வர்றான். இந்திரனோட மகனான சயந்தனுக்கும் பானுகோபனுக்கும் பயங்கரமான சண்டை நடக்குது. இந்திரனின் வாகனமாகி ஐராவதத்தின் மேலே ஏறி சயந்தன் சண்டை போடுறான். ஆனா நேரம் செல்ல செல்ல பானுகோபனோட கை ஓங்குது. ஐராவதத்தின் மேல உட்கார்ந்திருந்த சயந்தனை தோக்கடிச்சு அவனை அந்த ஐராவதத்துல இருந்து கீழே தள்ளி விட்டுறான். சயந்தனன் கீழே விழுந்ததும் அந்த ஐராவதம் பானுகோபனை கொல்றதுக்காக வேகமா பாஞ்சு வருது. உடனே ஐராவதத்தோட 4 கொம்பையும் உடைக்கிறான். கொம்பை இழந்த ஐராவதம் தன்னோட வலிமையையும் இழந்துருது. இந்திரனோட மகனை பானுகோபன் சிறைப்பிடிச்சு வச்சிடறான். ஐராவதம் திருவெண்காட்டுக்கு வந்து சிவபெருமான பூஜிக்குது. இதுக்கு முன்னாடி இந்திரன் இங்க வந்து பூஜித்த தலம் தான் இந்த திருவெண்காடு. அங்க ஐராவதம் சூரிய தீர்த்தம், சோம தீர்த்தம், அக்னி தீர்த்தம் இங்க எல்லாம் நீராடி இறைவனை சதா சர்வ காலமும் வழிபடுது.
இதனால மனமகிழ்ந்த சிவபெருமான் ஐராவதத்துக்கு காட்சி கொடுக்கிறார். அதோட ஒடிஞ்ச கொம்புகளை எல்லாம் மீண்டும் வரவழைக்கிறார். பழையபடி ஐராவதத்தை இந்திரனோட வாகனமும் ஆக்குறார். தேவர்கள், இந்திரன் எல்லாரும் சிவபெருமான் கிட்ட சூரபத்மனின் கொடுமைகளை சொல்றாங்க. கடும் தவம் புரிந்த சூரபத்மனுக்கு ஆற்றலை வழங்கினதே சிவபெருமான் தான். ஆற்றலை வழங்கியவனே நேரடியா அழிக்க கூடாதுன்னு சிவபெருமான் நெற்றிக்கண்ல இருந்து ஸ்ரீ முருகப்பெருமான வர வைக்கிறாரு. சூரபத்மன் எத்தனையோ மாயங்களை செஞ்சு முருகப்பெருமான் கூட போர் புரிகிறார். ஆனா எல்லா மாயத்தையும் முருகப்பெருமான் அழிக்கிறார். மாமரமா நின்ற அசுரனை முருகப்பெருமான் ரெண்டா பிளக்கிறாரு. சேவலும் மயிலுமா மாறிய சூரபத்மனை முருகப்பெருமான் மன்னிச்சு சேவலை கொடியாகவும் மயிலை வாகனமாகவும் மாத்திக்கிறார். சூரபத்மனின் கொடுமைகள் நீங்க பெற்ற தேவர்கள் சிறையிலிருந்து விடுதலையாகிறாங்க. மீண்டும் இந்திரன் இந்திர பதவியை பெறாரு. மீண்டும் வெள்ளையானையான ஐராவதம் இந்திரனின் வாகனமா மாறுது. இப்படி ஐராவதத்துக்கு மனமிறங்கிய சிவபெருமான் அனுகிரகம் செஞ்ச காரணத்தினால கஜாந்திக மூர்த்தி என்ற பெயரை பெறுது. சரி, இந்திரனுக்கும் தேவர்களுக்கும் ஏன் எவ்வளவு சோதனை வந்துச்சுன்னு பார்ப்போம். நமக்குத்தான் துன்பம் வருதுன்னு பார்த்தா தேவலோகத்தையே ஆளும் இந்திரனுக்குமா இந்த நிலை அப்படின்னு ஒரு கேள்வி நம்ம மனசுக்குள்ள வரும். மனிதர்களோட நல்வினை தீவினைகளுக்கு ஏற்ப பலன் கிடைக்கிறது மாதிரி தேவர்களுக்கும் நல்வினை தீவினை பயன்கள் இருக்கு. தீவினை பயன்கள்ல இருந்து யாருமே தப்பிக்க முடியாது. முக்கன் பரமனை முன்னிறுத்தி செய்யப்படும் யாகமே பலன்களை தரும். அவரை விட்டுட்டு யாகம் செய்யறது பேரழிவை தரும்னு தெரிஞ்சும் தச்சன் நடத்தின யாகத்துக்கு தேவர்கள் போனாங்க. அதோட தீவினை பயன்தான் இப்படி அசுரர்கள் உருவத்துல வந்து அவங்கள பாடாப்படுத்துது. நாம படுகின்ற துன்பத்துக்கு எல்லாம் நாம காரணம் இல்லை, நம்மோட தீய செயல்களே துன்பமா வருது. இந்த துன்பங்கள்ல இருந்து விடுபடணும்னா நாம என்ன செய்யணும்னு பார்ப்போம். துன்பம் வர்றப்போ கடவுளை திட்டுனா துன்பம் போயிடுமா? போகாது. எரியிற தீயில எண்ணெய ஊத்துறது மாதிரிதான் இந்த கடவுளை திட்டுறது. தீய அணைக்கிற சக்தி நீருக்குத்தான் இருக்கு. அதே மாதிரி தீவினை துன்பங்கள்ல இருந்து மீள ஒரே வழி நல்ல செயல்களை செய்யறது தான். வேதத்திலையும் சாஸ்திரத்திலையும் கூட இதைத்தான் சொல்றாங்க. நம்மோட ஆற்றல், செல்வம், பேர், புகழ் எது நம்ம விட்டு போனாலும் சர்வேஸ்வரனை நாம மறக்காம சிவ சிந்தனையோட இருந்தா இழந்ததெல்லாம் நமக்கு வந்துரும். எப்படி ஐராவதத்தின் கொம்பும் வலிமையும் இழந்தப்போ அது சிவபெருமான துதிச்சு மீண்டும் கொம்பும் ஆற்றலும் அதுக்கு வந்துச்சோ, அது மாதிரி நம்மோட பக்திக்கு இறைவன் செவி சாய்ப்பான் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கணும்.
இந்த கஜாந்திக மூர்த்தியை திருவெண்காட்டுல தரிசிக்கலாம். இறைவன் பெயர் வெண்காட்டுநாதர், இறைவி பிரம்ம வித்யா நாயகி. இவரை வணங்க தடைகளெல்லாம் நீங்கி எடுத்த காரியத்துல வெற்றி அடையலாம். இப்போ இரண்டாம் திருமுறையில திருஞான சம்பந்தர் பாடிய பாடல் ஒன்றை பார்ப்போம். சக்கரம் மார்க்கு ஈந்தானும் சலந்தரனை பிளந்தானும் அக்கறை மேலதை அசைத்தானும் அடைந்து ஐராவதம் பணிய மிக்கதனுக்கு அருள் சுரக்கும் வெண்காடும் வினை துறக்கும் முக்குளம் நன்குடையானும் முக்கண்ணுடை இறைவனே. அதாவது திருமாலுக்கு சக்கராயுதம் அளித்தவனும் சலந்தாசுரனை பிளந்து அழித்தவனும் இடையில் எழும்பு மாலை அணிந்தவனும் தன்னை அடைந்து ஐராவதம் பணிய அதற்கு மிகுதியான அருளைச் சுரந்தவனும் வினைகளை போக்கும் மூன்று குளங்களை உடையவனும் திருவெண்காட்டில் எழுந்தருளியுள்ள முக்கண்ணாகிய இறைவனே. இதுதான் இந்த பாடலோட அழகான பொருள். எனவே நாமும் திருவெண்காட்டில் வீற்றிருக்கும் இறைவனை மனமுருக வேண்டி எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளை பெறுவோமாக. Om Namashivaya.